Hi friends, welcome to RANI'S OFFICIAL. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பூண்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். பூண்டு ஒரு இருபது பல்லு பக்கத்தில் நான் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் வெங்காயம், தக்காளி, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக சாம்பார் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ரெண்டும் ஆட் பண்ணி செய்ய போகிறோம். வாங்க அடுத்து என்ன பண்ணலாம்னு நான் காமிக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். கடாயில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் நம்ம எடுத்து வச்ச பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பூண்டு ஆட் பண்ணியாச்சு. பூண்டு லைட்டாக வதங்கட்டும். வதங்கின அப்புறம் நம்ம சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணும்போது காமிக்கிறேன். இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம பச்சை மிளகாவும் சாம்பார் வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். வந்தோடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்போது காமிக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கணும்னா சீக்கிரம் வதங்கிடும். நான் உப்பு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா மையாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் பக்கத்தில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே நம்ம காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி நம்ம தேவைக்கு ஆட் பண்ணி உப்பு செக் பண்ணி உப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா தண்ணி ஊற்றி மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதை நான் ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் தேங்காய் வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட கலந்து சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். குழம்பு கொஞ்சம் கூட கொஞ்சம் தேவைன்னா நம்ம தண்ணியே ஊற்ற முடியாதுல்ல, அதனால் நம்ம தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம் இது மேலேயே. அவ்வளோதான், கலந்து விட்டு இறக்க வேண்டியதான். இப்போ டேஸ்டான பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வாங்க கமெண்ட் பாக்ஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ராணிஸ் அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என் வீடியோவை பார்க்கலாம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் ராணிஸ் அஃபீஷியல். பாய்.